வணக்கம் நண்பர்களே. அவ்வை மு. ரவிக்குமார் அவர்கள் எழுதிய நீலநதிக்கரை மோகினி ஒரு குறு நாவல், பகுதி 7. செங்கோட்டையனை பார்க்க ஊர் ஜனங்களில் பலர் முயற்சி செய்தார்கள். ஆனால் யாராலுமே அவரை பார்க்க முடியவில்லை. திக்கு தெரியாத ஒரு வனத்திற்கு சென்று அவர் தவத்தில் ஆழ்ந்திருக்கலாம் என்று எண்ணி அவர்கள் சமாதானம் அடைந்தார்கள். பல வருடங்கள் அப்படியே உருண்டோடியது. செங்கோட்டையன் மாமுனிவராக ஒரு நாள் பருத்திபுரம் வந்தார். அவரை யாருக்குமே அடையாளம் தெரியவில்லை. ஜடாமுடியும் மீசையும் தாடியுமாக முகம் ரொம்ப பிரகாசம் வண்ணமாக ஊர் எல்லையிலிருந்த அரச மரத்தடியில் அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் ஊருக்கு வந்த மூன்றாவது நாளில் தவம் மேற்கொள்ள வனத்திற்கு சென்ற செங்கோட்டையன் ஐயா இந்த சாமியாராக இருக்கலாமா என்று சிலர் யூகித்தார்கள். அவரிடம் போய் விசாரிக்கவும் செய்தார்கள். அப்போதுதான் செங்கோட்டையன் மாமுனி பேசினார். தனது குடும்பம் தீயில் கருகி இறந்துவிட்டதிலிருந்து மௌனமாக போன அவர் இன்றுதான் பல பல வருடங்களுக்கு பிறகு ஊர் ஜனங்களிடம் பேசினார். சுவாமி, தாங்கள் செங்கோட்டையன் ஐயா தானே என்று ஒருவர் கேட்க, ஆமாம், நான் செங்கோட்டையன் தான். உங்களெல்லாம் பார்த்து நெடுங்காலமாயிற்று. அதனால் தவத்திலிருந்து விடுதலை பெற்றவுடன் உங்களெல்லாம் காண மிக ஆவலுடன் வந்திருக்கிறேன். சுவாமி, நீங்கள் நலம்தானா? உங்கள் மனதில் இருந்த வேதனையும் வலியும் மறைந்து விட்டதா? இறைவன் கருணையால் நிம்மதி பெறுகிறேன். என் மீது விசுவாசம் கொண்டிருக்கும் நீங்கள் நலமோடு வாழ்கிறீர்களா என்பதை அறியவே நான் வந்தேன். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? நாளெல்லாம் உங்களுக்காகவும் உங்கள் நலத்திற்காகவும் இறைவனை வேண்டி தவம் இருந்தேன். சுவாமி, தாங்கள் எங்கள் ஊருக்கு கிடைத்த பாக்கியம். இப்போது நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோமோ? தங்கராசு, விமலன், அன்பு போன்ற எனது விசுவாசிகள் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள்? அவர்களை நான் காண முடியுமா என்று கேட்டார் அவர். காண முடியும் சுவாமி. அவர்கள் தொழிலுக்கு போயிருக்கிறார்கள். சாயந்தரம் தான் வருவார்கள். வந்ததும் அவர்கள் 3 பேரையும் அழைத்து வருகிறோம். சுவாமி, கோட்டை முனி என்று நகரம் முழுவதும் அழைக்கிறார்களே, அது தாங்கள்தானா? ஆமாம், கோட்டை முனி நான் தான். இறைவன் கருணையால் மக்கள் எல்லோரும் என்னை போற்றி துதிக்கிறார்கள். என்னை கண்டவுடனும் என்னிடம் ஆசி பெற்று போனவுடனும் அவர்களின் குறைகள் எல்லாம் தீர்ந்து விடுகிறதாம்.
வியாதிகள் கூட மறைந்து விடுகிறதாம். ஏதேதோ ஆச்சரியமாக என்னிடம் வந்து சொல்லி ஆனந்தத்தில் அழுகிறார்கள். மூட்டை மூட்டையாக பணமும் நகையும் கட்டி வந்து கொடுக்கிறார்கள். நான் அதையெல்லாம் கொண்டு இங்கு வந்திருக்கிறேன், எனது விசுவாசிகளுக்கு அளிப்பதற்காக என்றார் கோட்டைசாமி. மாலை நேரம் பருத்திபுரம் ஜனங்கள் எல்லோரும் கோட்டைசாமி தான் செங்கோட்டையன் ஐயா என்பது தெரிய வந்துவிட்டது. எல்லோருமே அரச மரத்தடியில் சூழ்ந்து விட்டார்கள். கோட்டைசாமி கூட்டத்தை பார்த்து தங்கராசு, விமல், அன்பு என்று தனது விசுவாசிகளை கூப்பிட்டார். மூன்று பேரும் வந்து கோட்டைசாமியின் முன் நின்றார்கள். அவர்களுக்கு வயதாகிவிட்டிருந்தது. இவர்கள் இளைஞராக இருந்தபோதுதான் கோட்டையன் தவம் மேற்கொள்ள வனத்திற்கு சென்று விட்டார். பல வருடங்கள் கழித்து இளைஞர்களான இவர்களை முதியவர்களாக பார்த்து திகைத்து நின்றார். ஐயா, நாங்கள் தான் உமது விசுவாசிகளான தங்கராசு, விமலன், அன்பு என்றும் மூன்று பேரும் கூறிக்கொண்டிருந்தார்கள். அன்பு உள்ளங்களே, என் அருகில் வாருங்கள் என்றார் கோட்டைசாமி. மூன்று பேரும் அருகில் சென்று குனிந்து நின்றார்கள். அவர்களின் கைகளை பிடித்து நகை மூட்டைகளை ஆளுக்கு ஒருவருக்காக கொடுத்தார். அன்பர்களே, இனி நீங்கள் கஷ்டமில்லாமல் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளுங்கள். நோய் நொடியும் இல்லாமலும் நெடுங்காலம் வாழ்ந்து உங்கள் சந்ததியினர்களை கரை சேர்த்து நிம்மதியான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று மூவரையும் ஆசீர்வதித்தார் கோட்டைசாமி. மூன்று பேரும் வணங்கிவிட்டு மகிழ்ச்சியுடன் சென்றார்கள். தங்களின் குடும்பத்தையும் அழைத்து வந்து கோட்டைசாமியிடம் ஆசீர் பெற்று சென்றார்கள். விடியும் வரை ஊர் ஜனங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கையில் இருந்த பொன்னையும் பொருளையும் அவரிடமிருந்து வாங்கி கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். மறுநாள் ஜனங்கள் அரச மரத்தடிக்கு சென்று கோட்டைசாமியை தேடினார்கள். சுவாமி நம்ம ஊருக்கு எவ்வளவு நல்லது செய்ய முடியுமோ அவ்வளவு நல்லது செய்துவிட்டு போய்விட்டார். இன்னும் அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம். அவர் நினைக்கும்படி இருக்கட்டும். நம்மை போலவே அந்த தெய்வத்தை இன்னும் எத்தனையோ ஊர் மக்கள் அழைக்கின்றார்களோ. கோட்டைசாமி எல்லா ஜனங்களுக்குமே சொந்தக்காரராவார். நாம் மட்டும் அவரை சொந்தம் கொள்ளக்கூடாது என்று எண்ணி பருத்திபுரம் நகர மக்கள் சமாதானமடைந்தார்கள். வேட்டைப்புறம் நகர அதிகாரிகள் கோட்டைசாமியின் மகிமையை அறிந்து வைத்திருந்தார்கள். கோட்டைசாமியை அழைத்து வந்து நீல நதிக்கரையில் இருக்கும் மோகினியை கட்டிவிட்டால் நகரம் நிம்மதியை காணும் என்றும் அவர்கள் நினைத்தார்கள்.
நீலநதிக்கரை மோகினியால் வேட்டையபுரம் வேளாண்மை இழந்து பற்றாக்குறையில் தத்தளித்து வந்தது. உயிர்கொல்லியான மோகினி ஆட்டத்தினால் யாராலும் விவசாயம் செய்ய முடியவில்லை. நீலநதியை நம்பிதான் ஜனங்கள் வாழ்ந்து வந்தார்கள். கால்நடைகளும் அந்த பக்கம் மேய்ச்சலுக்கு கூட போக முடிவதில்லை. விவசாயம் பார்க்கும் விவசாயிகள் கூட உயிரோடு திரும்புவதில்லை. மக்களை யாரையுமே நீல நதிக்கரை பக்கம் வரவிடாமல் மோகினி அச்சுறுத்தி கொண்டிருந்தது. இப்படியே போனால் இன்னும் கொஞ்சம் காலத்தில் வேட்டையபுர நகரம் அழிந்துவிடும் என்று அதிகாரிகள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். மோகினியை கட்ட எவ்வளவோ முயற்சிகள் மேற்கொண்டும் வந்தார்கள். எதுவுமே நடக்கவில்லை. மோகினியை எதிர்க்க துணிந்தவர்கள் அனைவருமே மரணத்தை தான் அடைந்து வந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த பகுதியில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.